ஓராயிரம் நன்றி நான் பாடினேன், பாமாலைகள் தினம் நான் சூட்டினேன். நினைவாலும் செயலாலும் உனை போற்றுவேன். என் தேவா, நான் உனக்காக உயிர் வாழ்கிறேன், உயிர் வாழ்கிறேன். ஓராயிரம் நன்றி நான் பாடினேன், பாமாலைகள் தினம் நான் சூட்டினேன். கருவினில் உருவாக்கி கனிய வைத்தாய், அருவியாய் அன்பினை தினம் பொழிந்தாய். கருவினில் உருவாக்கி கனிய வைத்தாய், அருவியாய் அன்பினை தினம் பொழிந்தாய். அருள் தந்து என்னை வளர்த்து நீ மகிழ்ந்தாய், அருள் தந்து என்னை வளர்த்து நீ மகிழ்ந்தாய். என்றும் நிறைவோடு நான் வாழ உனையும் தந்தாய். ஓராயிரம் நன்றி நான் பாடினேன், பாமாலைகள் தினம் நான் சூட்டினேன். தவறினேன் தயவோடு தூக்கிவிட்டாய், தளர்கையில் சாய்ந்திட தோள் கொடுத்தாய். தவறினேன் தயவோடு தூக்கிவிட்டாய், தளர்கையில் சாய்ந்திட தோள் கொடுத்தாய். இருள் நீக்கி ஒளியேற்ற நீ இருப்பாய், இருள் நீக்கி ஒளியேற்ற நீ இருப்பாய். உன் அருளாலே வாழ்வேன் உன் புகழ் இசைக்க. ஓராயிரம் நன்றி நான் பாடினேன், பாமாலைகள் தினம் நான் சூடினேன்.